சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களும் நிர்வாகிகளும் பெரும்பான்மையினோர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளையும், அதிமுகவில் ஓபிஎஸ் செயல்பாடு இல்லை என்றால் நிச்சயம் தேர்தலில் தோல்வி, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இருபத்தி ஐந்து இடங்களை தாண்டுவதே கடினமாகிவிடும். மக்களவை தேர்தலில் அதிமுக டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமைக்கும் ஒரு இடங்களில் கூட வெற்றி அடைய முடியாத நிலைமையும் உருவாக்கப்பட்டது எடப்பாடியால் தான், அவரது ஈகோவால் தான், அவரது தன்னிச்சை செயல்பாட்டின் காரணமாகவும் தனது பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று ஒருவருடைய ஆசைக்காக மாஜி அமைச்சர்களும் முன்னாள் நிர்வாகிகளும் மூத்த நிர்வாகிகளும் செயல்படுவது சரியல்ல. அதிமுகவின் பயனுக்காக ஒன்று கூடி கட்சி வெற்றியடைவதற்கான ஒரே நேர்கோட்டில் சென்றால் மட்டும்தான் வெற்றி என்பது உறுதி செய்யப்படும் என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவுகளை மீண்டும் கூறியிருக்கிறார்கள். இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளில் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அறிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் முழுவதும் தோல்வியை தான் தழுவி கொண்டிருக்கிறது. மக்கள் அதிமுகவை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இத்தனை ஆண்டுகளாக ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகு அதிமுகவின் பெரும்பான்மையான தொண்டர்கள் வேறு கட்சிக்கு செல்வதை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. குறுகிய காலத்தில் ஒரு கோடி தொண்டர்களுக்கு மேலாக தமிழக வெற்றிக் கழகம் இணைத்தது எப்படி? யார்? அதிமுகவின் தொண்டர்கள் தான் பெரும்பாலானோர் இணைந்ததாக தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்தே தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இனியும் அதிமுக தோல்வி அடைந்தாலோ, கட்சியின் வேலைப்பாடுகள் முழு வீச்சில் ஈடுபடாமல் இருந்தாலோ நிச்சயமாக அதிமுகவின் தோல்வியை ஏற்றுக்கொண்டு எடப்பாடியை முழுமையாக ஓரம் கட்டினால்தான் வரக்கூடிய காலங்களிலாவது அதிமுக நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்து அதிமுகவை இழுத்து மூட வேண்டியதுதான் என்று மன குமுறுகளுடன் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறுவது சரியா? நானூற்றி ஐம்பது அதிமுகவின் முக்கிய முன்னாள் நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் இணைந்துள்ளார்கள். இவர்கள் கூறுகின்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது எடப்பாடி தான் அதிமுகவின் சிறந்த தலைவர் என்பதை கூறுகிறீர்களா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உங்களது ஆதரவு உண்டா என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.